அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகபிரத்து வாபியத்துக்கு சலாமத்துக்கு. சரி, நம்ம வந்து எப்போவுமே என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் தலாயில் ஹைரா ஓதிட்டு தான் நம்ம ஆரம்பம் செய்வோம். அந்த மாதிரி யாரெல்லாம் தலாயில் ஹைரா வாங்கி வச்சுருக்கீங்களோ அந்த கிதாபை சலவா சொல்லிவிட்டு ஓதிட்டு ஒரு பக்கமாவது, நேரம் இல்லைனாலும் ஒரு தாளாவது ஓதிட்டு நீங்கள் உங்கள் வீட்டு காரியத்தில் ஆரம்பிச்சீங்க. அல்லாஹ் வந்து வாக்கு கொடுத்துருக்கான். யாரெல்லாம் தலாயில் ஹைரா ஓதுறோமோ அவங்களுக்கெல்லாம் அவனுடைய ஹபீபுடைய ரஹமத்தை கொண்டு எல்லா பரக்கத்தும் தாரேன்னு சொல்லியிருக்கான். அல்லாஹ் போய் சொல்ல மாட்டான் இன்ஷா அல்லாஹ். சல்லல்லாலாம் சல்லல்லா அலிஸ்லாம் சல்லல்லாலாம் சல்லல்லா அலிஸ்லாம் சல்லல்லா அலா முஹம்மது யாரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, யா அல்லாஹ் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீது நீ ஸலவாத்து புரிந்தது போல சையதுனா மௌலானா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மீதும் சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தார் மீதும் நீ ஸலவாத்து புரிவாயாக. ஆமீன். மேலும் சையதுனா இப்ராஹிம் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களின் குடும்பத்தார் மீது பரக்கத்து புரிந்தது போல சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி அவர்கள் குடும்பத்தார் மீதும் நீ பரக்கத்து புரிவாயாக. நிச்சயமாக நீ புகழ் மிக்கவன், மாண்பு மிக்கவன். யா அல்லாஹ் உம்மி நபி சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியர்கள் மீதும் சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியர்கள் குடும்பத்தார் மீதும் நீ ஸலவாத்து புரிவாயாக. ஆமீன். இப்படி கொஞ்சமாவது என்ன செய்யணும், ஓதிட்டு தான் நீங்கள் என்ன செய்யணும், காரியங்களை ஆரம்பிக்கணும். சரி, இப்போ கவிதை படிப்போம் இன்ஷால்லா. நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி எல்லோரும் எழுத தெரிஞ்சவங்க ஒரு நோட்டு வாங்கி எழுதுங்க. அந்த நோட்டில் ரசூலா பேர் இருக்க தட்டிக்கும் மலக்குமார் என்ன செய்வாங்களா, நமக்காண்டி யார் எழுதுனாங்களோ அவங்க அடுத்து வா செய்வாங்களாம். இன்ஷால்லா எழுதுங்க. சரி, நம்ம வந்து நான் ரசூலா ரசூலா வந்து எல்லாம் என்ன செய்கிறான், புகழ்றானா. நபிகள் சல்லல்லாலாம் சல்லல்லா அலிஸ்லாம் சல்லல்லாலாம் சல்லல்லா அலிஸ்லாம் சல்லல்லா அலா முகமது யார் பிசில் அலிஸ்லாம். நபிகள் செய்தினா முகமது முஸ்தபா கண்மணியாம் ரசூலை கரீம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பாடிய புகழ் மாலை. அகிலங்கள் அனைத்திற்கும் ரஹமத்தில் ரஹமத்துன் லில் ஆலமீனாக உம்மை அனுப்பி வைத்தோம். யார் சொல்கிறா? அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? ரஹமத்தில் ஆலமீனாக அல்லாஹ் என்ன செஞ்சானா, ரசூலா என்ன செஞ்சானா, இந்த துனியாவுக்கு அல்லாஹ் அனுப்புனானா. துனியாவுக்கு மட்டும் இல்லை, ஆக ஈருலகத்துக்கு அவங்க தான் ரஹமத்தில் ஆலமீன். அப்புறம் அனைத்து வஸ்துகளையும் உன் ரஹமத்தை கொண்டு அடைய வளைந்து சூழ வைத்திருக்கிறோம். அப்படின்னா என்ன? உலகத்தில் உள்ள இம்மை மருந்துகள் எல்லா காரியங்கள், வஸ்துகள், பொருள்கள், இடங்கள் எல்லாமே அல்லாஹ் படைத்த அனைத்தையும் ரசூலாவுடைய ரஹமத்தை கொண்டு என்ன செஞ்சிருக்கானா, அடைய வளைந்து சூழ வைத்திருக்கிறானா அல்லாஹ். அப்புறம் உம்முடைய நினைவுகளை உயர்த்தி கொண்டே இருப்போம். அப்படின்னு என்ன சொல்கிறான் அல்லாஹ், ரசூலாவுடைய நினைவுகளை உயர்த்தி கொண்டே இருப்பானா. அப்படின்னா என்ன, உயர்த்தி கொண்டே இருப்பானா, அதிகமாக்கிக்கிட்டே இருப்பான்னு அர்த்தம். அப்புறம் ஹௌதர் என்று சொல்லக்கூடிய அனைத்து வஸ்துகளும் வஸ்துகளும் மூலமாக இருக்கக்கூடியவ இருக்கக்கூடிய பக்துடைய மகாமே உமக்கு வழங்கி இருக்கிறோம். அப்படின்னா என்ன, மகாமே மகமுது என்ன ஸ்தானத்தையும் என்ன செஞ்சிருக்கானா அல்லாஹ் ரசூலாக்கு வழங்கியிருக்கானா. சரி, இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு என்ன சொல்ல போகிறேன்னு கவனிங்க. அவுதுபில்லாஹி ஷைத்தான் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என் நம்பரை யாரும் கேட்பீங்க, மறுபடியும் சொல்லிடுறேன். ஒம்பது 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 நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு, ஒம்பது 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 நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. சரி, இன்ஷா அல்லாஹ். அப்புறம் அல்லாஹ் தான் நம்ம எல்லாருக்கும் நன்மை செய்வானாகவும், நற்குணத்தையும் நல்ல சுகத்தையும் நல்ல ஞாபக சக்தியும் உள்ளத்தால் ஒருமையோடு வணங்கும் பாக்கியத்தையும் அவன் திருப்பெயரான அஸ்மால் ஹுஸ்னான் பேராலும் நம்ம அனைவருக்கும் உலக முஸ்லிம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சரி, இப்போ பார்ப்பது நாம் செய்யும் நன்மையான காரியங்களை பற்றியது. இப்போ நாம் வைக்கும் நோன்பானது அல்லாஹ் தாலாவிடம் எழுபது வருடத்திலிருந்து எழு எழு எழுபது வருட பாவத்திலிருந்து காப்பாற்றுமா. அப்படின்னா என்ன, நம்ம ஒரு நோன்பு வச்சோம்னா அது நோன்பு வச்சோம்னா அதை நோன்பு வச்சோங்கிற பிரச்சனை இல்லை, அது எப்படி வைக்கணும் அதை அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் சொல்லணும் உங்களுக்கு. ஏன்னா நோன்பு ஆரம்பமாகுது, ரொம்ப பேர் பொடுபோக்காக தான் இருப்பீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா எவ்வளோ சொன்னாலும் அவங்க வந்து அது என்ன சொல்கிற, புத்திக்கிட்டத்தனமாகவும் பொடுபோக்கத்தனமாகவும் விளையாட்டுத்தனமாகவும் அது வந்து உள்ளச்சம் இல்லாமல் பயம் இல்லாமல் அதோடைய நன்மை என்ன, அதனுடைய சருத்து என்ன, சட்டம் என்னன்னு தெரியாமல் தான் வைப்பாங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் நான் சொல்ல வேண்டியது நான் சொல்லிடுறேன், அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம், நான் ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு கடமை சொல்லணும், அல்லாஹ் சொல்ல சொன்னால் நான் சொல்கிறேன், அது எழுதி தான் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். அதனால் என்ன சொல்கிறான் அல்லாஹ், எழுபது வருட பாவத்திற்கு பாவத்தை காப்பாற்றுமா. அப்புறம் நாம் எவ்வளவு அதிகம் குரானா குரான் ஓதினால் நம் பெயரில் நன்மை எழுதி கொண்டே இருப்பான் இருப்பானா. அப்படின்னா என்ன, நான் அதனால தான் இப்போ ஓதி கொடுக்குறேன். அதனால தான் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், உலக மக்கள் அனைவரும் என் சேனலை பார்க்குறாங்க. அதனால் யாருமே எனக்கு ஓதத்தில்லைன்னு சொல்ல முடியாதான். சொன்னால் அல்லாஹ் கோவப்படுவான். ஏன் அப்படின்னா ரொம்ப சி சின்னமாகவும் சின் அது என்ன சுருக்கமாகவும் நீங்கள் புரிகிற மாதிரி என்னை சொல்ல வச்சுருக்கான் அல்லாஹ்.
எந்த ஆளுமே இப்படி சொல்லி கொடுக்க மாட்டாங்க, நான் பெருமையாகவே சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, நான் வந்து பொம்பளைங்களுக்கு எப்படியெல்லாம் ஞாபகப்படுத்திக்கு வரணுமோ அந்த மாதிரிலாம் எனக்கு சொல்ல அல்லாஹ் தான் வச்சுருக்கான். இது என்ன என்னுடைய ஞானமும் என்னுடைய அறிவும் இல்லை, அவன் என்னை சொல்ல வச்சுருக்கான். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், எல்லா மக்களும் ஓதிக்கிறணும், யாருமே ஓதாமல் இருக்கக்கூடாது. இது வந்து துனியாவில் நம்ம இப்படியே சதமாக இருந்துட மாட்டோம் சொல்லுவாங்க. கல்லுங்கட்டி கல்லுங்கட்டி சாந்தும் பூச்சி துனியாவில் உட்கார முடியாது, ஒரு நாளைக்கு போய் தான் ஆவான்னு சொல்லலாம். அதனால் நம்ம எவ்வளோ குரான் ஓதுறோமோ அவ்வளோ நம்ம பேரில் எழுதி கொண்டே இருப்பானாம். அப்புறம் நாம் தொழு தொழுகிற ஒம்பது மணிலேருந்து பதினொன்றைக்குள்ளே தொழுகிற தொழுகையை பெயர் வந்து லுகா தொழுகை என்று பெயர். அந்த தொழுகை தொழுதால் முந்நூற்றி அறுபது ச சதக்காவை பெற்று தருகிறதாம். அப்படின்னா என்ன, நான் ரொம்ப காலம் தொழுந்து வரேன், ஆனால் நீங்கள் வந்து தொழுகிறீங்களா எனக்கு தெரியாது. அது வந்து ஒம்பது ஒம்பதுல ஒம்பதுலேருந்து கூட தொழுகலாம். ஒம்பது மணிலேருந்து பதினொன்றைக்குள்ளே ரெண்டு ரெண்டு ரக்காத்தா நாலாக தொழுகலாம், நாலு ரக்காத்தா தொழுகலாம், எட்டு ரக்காத் தொழுகலாம், பன்னெண்டு ரக்காத் தொழுகலாம். அது எவ்வளோ நீங்கள் கூட தொழுகிறீங்களோ அவ்வளோ நன்மை அதிகமாக இருக்கான். அது வந்து முந்நூற்றி அறுபது சதக்கா செய்கிற நன்மை கிடைக்குமா. அப்படின்னா என்ன, நம்ம உடம்புல முந்நூற்றி அறுபது ந என்னமோ நரம்போ எலும்போ இருக்கான். அதுக்கு வந்து நம்ம சதக்கா செய்யணும். சதக்கா என்னென்னா தர்மம் செய்கிற கணக்கில் எல்லாம் எழுதுவானாம் அந்த தொழுகை யார் தொழுகிறீங்களோ அவங்களுக்கு. சரி, அப்புறம் ம் நூறு சுபஹானல்லா சுபஹானல்லா என்று சொன்னால் ஆயிரம் நன்மை நமக்கு எழுதப்படுகிறதாம். சுபஹானல்லா சுபஹானல்லான்னு தசுமணித்து நூறு தடவை ஓதுனோம்னா ஆயிரம் நன்மை நமக்கு எல்லாம் நம்ம பேர் எழுதிடுவானா அல்லா. சரி, அப்புறம் நமக்கு எழுதப்படுகிறது. நாம் தொழுத தொழுகை பன்னிரெண்டு நஃபிலான தொழுகை தொழுதால் சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டப்படுகிறார். இப்போ நான் என்னென்னா, நம்ம அது என்னது பரலான தொழுகை தொழுகிறோம்ல, அது போக சுன்னத்து நபில் தொழுகிறதுல பன்னிரெண்டு ரக்காத்து சுபுலேருந்து இசா வரைக்கும் யார் சேர்த்துக்கிறோமோ அவங்களுக்கு வந்து பன்னிரெண்டு ரக்காத்து எக்ஸ்ட்ரா தொழுதா மா சொர்க்கத்தில் ஒரு மாளிகையவே கட்டுறானா அல்ல. சரி, அப்புறம் ஒரு சலவாத்து நபி மீது சொன்னால் பத்து ரஹமத்து நமக்கு இறங்குமா. இப்போ சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி சொல்லிட்டா என்ன அர்த்தம்? சாந்தியும் சமாதானமும் எங்கள் நபிக்கு கிடைக்கட்டும்னு அர்த்தம். அதை சொல்லிட்டு அல்லான்னு செய்றானா, நம்ம பேரில் பத்து ரஹமத்து இறக்குறானா, பத்து பாவத்தை மன்னிப்பானா. சரி, அகமது நாமாவை மனனம் செய்தால் அல்லாஹ் தாலா சொர்க்கம் தருவான். அகமது நாமானா என்ன? அது ஒரு கிதாபு. அந்த கிதாபுல அல்லா ரசூலா அல்லாவுடைய திருநாமம் இந்த மாதிரி இருக்கும். அது யாருக்கு வேணும்னா நீங்கள் வந்து கடையில் சொல்லி நான் சொல்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. அகமது அகமது நாமா அகமது நாமான்னு அல்லாவுடைய திருப்பேர். அதனால் அதை வந்து தொண்ணூத்தொம்பது பேர் இருக்கும். இதெல்லாம் நான் வந்து தஹஜ்ஜத்தில் ஒவ்வொரு நாளும் ஓதி துவா செய்கிறேன். அதனால் அதை வாங்கி மனனம் செய்ய முடிஞ்சால் மனனம் செஞ்சால் அல்லாஹ் நினச்சிடனா ஒரு சொர்க்கத்தை தருவானா. சரி, அப்புறம் ஆயத்துல் குர்சி ஓதுவதனால் சுவர்க்கத்தை நுழைவதற்கு வழி வைக்கிறது. அப்படின்னா என்ன? ஆயத்துல் குர்சி என்ன ஒவ்வொரு தொழுகையிலையும் ஓதணும். நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
அரபுல தெரியாதவங்களுக்கு தமிழ் அர்த்தம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். சொல்லி தான் கொடுக்க முடியும். அந்த நேரம் அங்கே இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டா நான் பொறுப்பு இல்லை இன்ஷா அல்லாஹ். அதை வந்து என்ன செய்யணும், அதை நம்ம ஓதி வந்தோம்னா மரணத்தை தவிர சொர்க்கம் போகிறதுக்கு வேறு எந்த தடையும் இல்லையாம். அப்புறம் வந்து எவர் ஒருவர் அழகிய முறையில் ஒது செய்து ஜும்மா தொழுகைக்கு வந்தால் பத்து நாட்கள் பாவங்களை மன்னிக்கப்படுகிறதாம். அப்படின்னா என்ன, நம்ம வந்து ஜும்மா தொழுகைக்கு எங்கேயும் போக மாட்டோம், வீட்டில் தான் தொழுவோம். அழகிய முறையெல்லாம் என்ன தெரியுமா, தண்ணி பைப்பை திறந்து விட்டு தட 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 தடன்னு கொட்டை விட்டால் உங்களுக்கு அழகிய முறை எழுதுவேனா நல்லா எழுதுவேனா எழுதவே மாட்டான். எப்போவுமே பைப்பில் பிடிச்சி தொழுகை ஒது செய்யாதீங்க. வீட்டில் பைப்பு இருக்கும், அதெல்லாம் வசதி தான். இப்போ எல்லாத்துக்குமே ரசூலா வந்து உம்மத்துங்கிறக்காண்டி எல்லா மக்களுக்கும் வசதி தான் செஞ்சு கொடுத்துருக்கான் அல்லாஹ். ஆனால் ஒரு பாத்திரத்துலேயோ ஜக்குலேயோ செம்புலேயோ பிடிச்சி வச்சு ஒழுங்காக உட்காந்து பயபக்தியோட அவர் சொல்லி பிசுன்னு சொல்லி ஒழுங்காக ஒவ்வொன்றா நான் சொல்லி கொடுத்துருக்கேன், தமிழில் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. அதனால் அது தெரியலைன்னா அதை போட்டு பார்த்து அதை மாதிரி ஒவ்வொரு உறுப்பையும் மூணு தடவை கழு கழுவணும். முதல்ல அது சொல்லணும், பிசுன்னு சொல்லணும், ஒது செய்கிறேன்னு சொல்லணும். அதனால் தொழுது முடிச்சுட்டு ஒது செஞ்சுட்டு என்ன ஓதணுங்களாம் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் கூட இப்போ சாட்டில் எழுதி வச்சுருக்கேன், அதை நான் சொல்லுவேன், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க இன்ஷால்லா. ஓயாமல் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்க முடியுமா? சொல்ல முடியாது, எனக்கு நேரம் இல்லை. சரி, அப்புறம் பட்ன போட்டு பண்ணி நான் முடிந்த நாமும் முடிந்த நன்மைகளை செய்து வள்ளல் வல்ல பெரியவனிடம் அதிக நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். ஆமீன். அதனால் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, பொடுபோக்காக இருக்காதீங்க. சரி, அப்புறம் இன்ஷா அல்லாஹ் நன்மையான அமல்கள் செய்வதால் அல்லாஹ் நமக்கு என்ன கூலி தருகிறான் என்று பார்ப்போம். யார் ஒருவர் ஜனாசா தொழுகையில் கலந்து அடக்கம் செய்யும் வரையிலும் இருந்து வருகிறாரோ அவருக்கு இன்ஷா அல்லாஹ் ரெண்டு கிராத்து நன்மை தருகிறார். இது வந்து ஆம்பளைங்க, நம்ம வீட்டில் உள்ள ஆம்பளைங்களை அவன் அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். உடனே என்னென்னா மௌத்துக்கு போனால் உடனே ஓடியாந்துடாதீங்க, ஒரு நாள் லீவ் போடுங்க. ஒரு நாள் லீவில் வந்து ஒரு ஆயிரம் ரூபா சம்பளம் வந்தால் கூட அந்த ரெண்டு கிராத்துங்கிறது வந்து ஒரு மாதிரி எவ்வளவோ ரொம்ப அளவுக்கு மீறின அது ரொம்ப ரஹ்மத்து நன்மை. அதனால அதை வந்து அவங்களோட போய் இருந்து தனத்தை அடக்கி தொழுகையில் போய் நின்று அதுக்கு பிறகு மூத்து அடக்கி அதுக்கு பிறகு கபரில் நின்று ஓதுவாங்க, துவா செய்வாங்க, அதுக்கெல்லாம் ஆமீன்னு சொல்லிட்டு வாங்கன்னு நீங்கள் சொல்லி கொடுக்கணும். சரி, அது மாதிரி நம்ம பெண்கள் போனோம்னா சலான் சொல்லணும். அந்த மையத்துக்கு அப்படி நம்ம என்ன செய்யணும், உட்காந்து வெட்டி பேச்சு பேசாமல் ஓத வேண்டியதை ஓதி அந்த மையத்துக்காக வேண்டி ஹதியா செய்யணும். அதுக்கு பிறகு வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் சலான் சொல்லணும். முடிஞ்சால் கு குளிப்பாட்ட முடிஞ்சால் குளிப்பாட்டணும், உதவி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அப்போ தான் நன்மை தருமா அல்லாஹ்.
ஒவ்வொரு எவர் ஒருவர் உறவினர்களை முறிக்காமல் வாழ்கிறார்களோ இம்மை மறுமைக்கும் பரக்கத் செய்வானாம். முதலே சொல்லியிருக்கேன், நம்ம ரத்த பந்தம் எங்கெல்லாம் இருக்கோ அவங்ககிட்டலாம் என்ன செய்யக்கூடாது, சண்டை போடக்கூடாது. சண்டை போட்டால் எல்லாம் என்ன செய்ய மாட்டான், பரக்கத்தை குறைச்சிருவானாம். அப்புறம் நாம் துவா செய்யும்போது நமக்காக மட்டும் துவா செய்யாமல் மற்றவர்களுக்காக துவா செய்தால் மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வார். இப்போ நம்ம வந்து அவங்களுக்கான துவா செய்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் என்ன செய்றீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் அங்கே கேட்கும்போது இந்த யூடியூப்பில் பேசுகிற அம்மாவுக்காக வேண்டி அல்லா நீ எல்லா பாக்கியத்தையும் இம்மை வரைக்கும் விடலா, அவங்களோட எல்லா ஹாஜத்தையும் நீ நிறைவேற்றி தாடா, நீங்கள் கேட்குறீங்கன்னு ஒரு பேச்சுக்கு வைங்க. அப்படி கேட்டால் மலக்குமார் என்ன சொல்லுவாங்களாம், அவங்களுக்கு கேட்குற மாதிரி அல்லாஹ் உங்களுக்கும் தருவான்னு மலக்குமார் கேட்க சொல்லுவாங்களாம். அதனால் புரிஞ்சுக்குங்க, துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சரி. ம் அப்புறம் யார் ஒருவர் வாங்கு துவா ஓதுகிறாரோ மறுமையில் ரசுல்லாவின் சபாயத்து கிடைக்குமா. அப்படின்னா என்ன, வாங்கு துவா முதலையும் சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொல்லித்தரேன். ஆனால் என்ன செய்யணும், நான் சொல்லி மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்ல, நான் சொல்லி தான் கொடுக்க முடியும், அதுக்கு மேலே நான் எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் தான் என்ன செய்யணும், அதை திரும்ப திரும்ப போட்டு கேட்டு என்ன செய்யணும், ஒவ்வொரு ஒவ்வொரு தொழுகையிலையும் கேட்கணும். எவ் எவ்வளவுக்கு ஒவ்வொரு தொழுகையும் நம்ம கேட்குறோமோ அந்த மகாம மகமது என்ன பாக்கியத்தை எல்லா நபிமாரும் போட்டி போடுவாங்களாம், எனக்கு உனக்குன்னு. அப்போ அல்லாஹ் சொல்லுவானா, யாருடைய உம்மத்தெல்லாம் ரசூலாக்காண்டி வசிலா, இந்த வசிலாங்கிறது தான் இந்த பாங்குடைய துவா இப்போ செஞ்சு கேட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவானா அல்லாஹ். அதனால் என்ன சொல்லி கேட்கணுன்னு கேளுங்க. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் போட்டு அதை பார்த்து அது மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஞாபகம் வச்சுக்க, மற்றதெல்லாம் நினைவு வைக்கிறோம்ல, அந்த மாதிரி நினைவு வச்சுக்கோங்க. என்ன சொல்லணும், அவர் சரி பிஸ்ன்னு சொல்லிவிட்டு கையலா சலாத் ரெண்டு தடவை சொல்லணும். அப்புறம் கதுக்காமத்தி சலா ரெண்டு தடவை சொல்லணும். கையை அலல் ஃபலாக் ரெண்டு தடவை சொல்லணும். அப்புறம் கதுக்காமத்தி சலா ரெண்டு தடவை சொல்லணும். அப்புறம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் ரெண்டு தடவை சொல்லணும். அப்புறம் லா இலாஹ இல்லல்லாஹு ஒரு தடவை சொல்லிவிட்டு முகமது ரசூலுல்லாஹ்னு சொல்லிடணும். அப்புறம் அல்லாவின் துது திருத்தூதர் என்றும், இங்கே மேலே அல்லாவை ரப்பாகவும் ரசூலுல்லாவை அல்லாவின் திரு திருத்தூதர் என்றும், அல்லாவை ரப்பாக ரசூலா என்ன செய்யறான், அல்லாவுடைய திருத்தூதர் என்றும் இஸ்லாத்தை என் மார்க்கமாகவும் ஏற்றுக்கொண்டேன். இதெல்லாம் படபடன்னு நான் ஓதுவேன், ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்பேன். எங்கே உங்களுக்கு சொல்லும்போது எனக்கு குழப்பி விட்டுறான் சைத்தானு எழுதி வச்சு உங்கள்கிட்ட படிக்கிறேன். அதனால் புரிஞ்சுங்க, அல்லாவை என் ரப்பாகவும் முகமது ரசூலுல்லாவை அல்லாவுடைய திருத்தூதர் சாட்சி கொடுக்கிறேன். இஸ்லாத்தை என் மார்க்கமாக ஏற்றுக்கொண்டேன். அல்லாவின் ரசூலை அல்லாஹ் மீது அல்லாவின் ரசூலை கருணை புரி புரிவானாகும். அல்லாவின் ரசூலே உங்களுக்கு அல்லாஹ் கருணை புரிவானாகும். அல்லாவின் ரசூலே உங்கள் மீ உங்கள் திருப்பெயரால் என் கண்களும் உள்ளமும் குளிர்ந்து விட்டன. பரிபூரணமான வணக்கத்துக்கும் உரியவனும் மேலான வணக்கத்துக்கு உரியவனும் எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உயர்ந்த பதவியான மகாமே மஹமூத் என்னும் உயர்ந்த ஸ்தானத்தில் எழுப்புவாயாக. அப்படின்னா என்ன, மேலான வணக்கத்துக்குரியனும், அப்புறம் என்ன, மேலா பரி பரிபூர்ணமான வணக்கத்துக்குரியவனும் மேலான வணக்கத்துக்குரியமான எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மகாமே மஹமூத் என்னும் உயர்ந்த ஸ்தானத்தில் எழுப்பும் நம்ம கேட்கணும். கேட்கும்போது எழுப்பாயாக, இந்த பாக்கியத்தை ரசூலா துவார் கண்டு கபூல் செய்வாயாக, உலகம் அனைவரும் பார்க்கும் பாக்கியத்தை தருவாயாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது என்று ரூஹு பிரியவும் சர்க்காத்தை லேசாக்கவும் கபருடைய மகிழ்ச்சியை மகிழ்ச்சி ஆகுவதையும் எங்களுக்கு கொடு அல்லான்னு கேட்குறோம். இந்த உண்மையான அழைப்பின் ரட்சகனே, இது சத்தியத்தின் அழைப்பு, இறையச்சத்தின் கலிமா. இதன் மீதே வாழச் செய்யல்லா, இதன் மீதே மரணிக்க செய்யல்லா, மரணித்த போதும் உயிரோடு இருக்கும் போதும் கபூல் செய்யல்லா. மரணித்த போதும் இதன் மரணித்த போதும் உயிரோடு இருக்கும் போதும் இதன் மீதே வாழச் செய்யலாம். இதையும் ரசூலா பரக்கத்தை கொண்டு கபூல் செய்யலாம். இதையும் உலக முஸ்லிம் அனைவருக்கும் கிடைக்க செய்யலாம். சரி, மறுபடியும் ஒரு தடவை வாசிக்கிறேன். வேகமாக ஓட்டமாக இருக்குது, ரொம்ப தெரு கோவப்படுவீங்க. ஹையல சலாத் ரெண்டு தடவை, ஹையல சலாத் ரெண்டு தடவை, கது காமத்தி சலா கது காமத்தி சலா ரெண்டு தடவை, ஹையல் அல் ஃபலா ஹையல் அல் ஃபலா ஹையல் ஃபலா ரெண்டு தடவை. இதெல்லாம் அரபுல இருக்குது, நமக்கு அரபுல தெரியாது, அதனால தமிழில் படிக்கணும். அப்புறம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் ரெண்டு தடவை, லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூல்லா ஒரு தடவை. ம் அல்லாவை ரப்பாகவும் ரசுல்லாவை அல்லாவின் திரு தூதர் என்றும் மறுபடியும் சொல்கிறேன், இஸ்லாத்தை என் மார்க்கமாகவும் ஏற்றுக்கொண்டேன். அல்லாவின் ரசூலே உங்கள் உங்களை அல்லாஹ் கருணை புரிவானாகும். அல்லாஹ்வின் ரசூலே உங்களுக்கு அல்லாஹ் கருணை புரிவானாகவும். அல்லாஹ்வின் ரசூலே உங்கள் திருப்பெயரால் என் கண்களும் உள்ளமும் குளிர்ந்து விட்டன. அப்புறம் பரிபூரமான வணக்கத்துக்குரியவனும் மேலான வணக்கத்துக்குரியவனும் எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உயர்ந்த பதவியான மகாமே மஹமூத் என்னும் உயர்ந்த ஸ்தானத்தில் எழுப்புவாயாக. இந்த பாக்கியத்தை ரசூலா துவாவர் கண்டு கபூல் செய்யவாக கபூல் செய்வாயாக. உலக முஸ்லிம் அனைவரும் பார்க்கும் பா இதை பார்க்கும் பாக்கியத்தை தருவாயாக. லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ரூஹு பிரியவும் சக்கராத்தை லேசாக்கவும் கபருடைய மகிழ்ச்சியை மகிழ்ச்சியாக்கவும் கூட அல்லா. இந்த உண்மையான அழைப்பின் ரட்சகனே, இது சத்தியத்தின் அழைப்பு, இது கலிமா, இது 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 சத்தியத்தின் அழைப்பு, இது இறையச்சத்தின் கலிமா. சத்தியத்தின் அழைப்பு இறையச்சத்தின் கலிமா. இதன் மீதே வாழச் செய்யல்லா, இதன் மீதே மரணிக்க செய்யல்லா, உயிரோடு இருக்கும்போதும் மரணித்த போதும் இதன் மீதே வாழச் செய்யல்லா. இதையும் ரசூலின் பரக்கத்தை கொண்டு கபூல் செய்யல்லா. இதையும் உலக முஸ்லிம் அனைவருக்கும் கிடைக்க செய்யல்லா. மர்ஹபன் ஃபில் ஹாயிலி மர்ஹப் பில் ஹாயிலி அதுலா மர்ஹபன் ஃபி சலாத்தி அகலா. இது நல்லா தெரிஞ்சுக்குங்க. மறுபடியும் சொல்லித்தரேன். மர்ஹபன் ஃபில் காயிலி மர்ஹபன் ஃபி சலாத்தி. இதை சொன்னால் ரொம்ப நன்மை கிடைக்குமா. நான் ரொம்ப காலமாக சொல்லித்தரேன், சொல்லி வாரேன், நீங்களும் சொல்லுங்கள். மறுபடியும் சொல்லித்தரேன். மர்ஹபன் ஃபில் ஹாயிலி ஹாயிலி மர்ஹபன் ஃபி சலாத்தி மர்ஹபன் ஃபி சலாத்தி.
பிச்சலாத்தி அகுலா மர முதல்ல மர்ஹபன் ஃபீல் ஹாயிலி அதிலா, மர்ஹபன் ஃபி சலாத்தி அகுலா இதை சொல்லிட்டு இந்த நீதியான வார்த்தையை நான் வரவேற்கிறேன், இந்த பரிசுத்தமான தொழுகையும் நான் வரவேற்கிறேன். ஆமீன். ஒவ்வொரு தொழுகையிலும் யார் இந்த வசீலாவை கேட்பாரோ அவர்கள் என் சபாயத்துக்கு, நபியின் சபாயத்து கிடைத்து விடும் என்று நபியின் வாக்கு. நான் வெகு காலமாக ஓதி வர்றேன், நீங்களும் அதை போட்டு கேட்டு நீங்கள் ஓதி வாருங்க. சரி, இன்ஷா அல்லாஹ். அப்புறம் நான் சொல்லியிருக்கேன், சுபஹான் அல்லாஹ் அபிஹம்தி என்று அதிகமாக ஓதி வாருங்கள். அப்படி ஓதி வந்தால் ரொம்ப நன்மை கிடைக்குமா? அந்த நன்மை திராசு கட் தட்டு நான் அந்த ஒரு வார்த்தையால் கனமாயிருமா. அப்புறம் நாலாங்கலிமா லாயிலா இல்லல்லாஹு வஹதஹு லாசரி கலகு லகுல் முல்கு வலகுல் ஹந்து வஹுலா குலி செய்யின் கதீர். அதை சொன்னால் என்ன ஆகுமா? அதிகமாக ஓதி அதுக்கு என்ன நன்மை கொடுப்பானா அல்லாஹ்? இஸ்மாயில் நபி காலத்தில் உள்ள நாலு பேரை விடுதலை செய்த நன்மை அல்லாஹ் தருவானா. அப்புறம் யார் ஒருவர் நோய் விசாரிக்க சென்றால் அவர்கள் சொர்க்கத்தின் கனியை பறிக்க சென்றவர் ஆகலாம். அப்புறம் ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்தால் நமக்கு அல்லாஹ் ஜனத்தாலா சதக்கா செய்த கூலியை தருவானாம். ஆமீன். அப்புறம் மார்க்க கல்வியை கற்க சென்று குரான் ஓதுக்கான போ போய் வந்தால் சொர்க்கத்தின் வழியை இலகுவாக்கி தருவானாம். அப்புறம் அல்லாஹ் வல்ல நாயன் நம்ம அனைவரையும் நற்காரியங்கள் செய்து அதிக நன்மைகளை அவன் அல்லாஹ் தருவான்னு நம்ம என்ன செய்வான்? நம்பி அல்லாட்ட துவா செய்வான். அப்படின்னா என்ன? இப்போ யார் சீனா தேசம் போய் அந்த காலத்தில் குரான் ஓதிக்கின்னு நல்லா சொன்னான். இப்போ யார் வீட்டில் உட்காந்துட்டு செல்லு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஓதி கொடுக்க நான் வந்துடுறேன். அப்போ என்ன செய்யணும்? நீங்கள் ஓதிக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். சரி, இவ்வளோ ரொம்ப நேரம் ஆச்சு. இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் அல்லாட துவா செய்யுங்க. பா காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியலை. அல்லாஹ் தான் கருணை காட்டி அவங்கள மன்னித்து கிருபை செய்யணும். அப்புறம் எல்லா உலக முஸ்லிமுக்காகவும் முஸ்லிம் ஆண் பெண்ணுக்காகவும் முஸ்லிம் ஹபராலிக்காகவும் என் சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, சதக்கா செய்கிறவங்க, எனக்கு துவா செய்ய சொல்கிறாங்க. இப்போ எல்லாருக்காகவும் நான் துவா செய்கிறேன். ஏழைகளுக்காக வேண்டியும் அனாதைகளுக்காக வேண்டியும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் நான் துவா செய்வேன். அது மாதிரி நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். வாயிர தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நல்ல ஹிதாயத்தையும் நல்ல நல்ல குணத்தையும் நல்ல ஆப்பியத்தையும் பாவ மன்னிப்பையும் அல்லாஹ் தரட்டும். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பிதுன்யா ஹசனத்தன் வஃபில் ஆயிரத்தி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது வந்து சாபான் மாதம். சாபான் மாதங்கிறக்காண்டி ரஜப் மாதத்தை விட்டுறக்கூடாதான். நான் சொல்லி கொடுத்துருக்கேன். சாபான் மாதம் முடிகிற வரையிலும் சாபான் மாதத்து ரஹமத்தையும் ரஜப் மாதத்து ரஹமத்தையும் எங்களுக்கு தாழ்லா, எங்களுக்கு ரஹமத் செய்யலா, பரக்கத் செய்யலா, எங்களை மன்னியல்லா, எங்களை மகிழ் வச்சு கிருபை செய்யலான்னு ரசூலா துவா கண்டு கபூல் செய்யணும்னு நீங்கள் துவா செய்யுங்க. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிஷம் துவா செய்யுங்க. அப்புறம் வந்து யா ஹன்னானும் யா மன்னானும் அதிகமாக சொல்லணுமா. அது வந்து மிக கருணையாருக்கெல்லாம் இறக்கப்படுறவங்களாம் மிக மேலானவனா. அதனால் அதையும் கேளுங்க. சரி, சொல்லிட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகவிரத்து ஆபியத்துக்கு சலாமத்துக்கு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.